ஆன்மீக நண்பர்களுக்கு வணக்கம். புரட்டாசி மாதம் வந்தாலே பெருமாள் வழிபாட்டுக்கு உகந்த மாதம்னு எல்லாருக்குமே தெரியுங்க. புரட்டாசி சனிக்கிழமையில் நம்ம வந்து துளசி தீர்த்தம், தளிகை போடுறது, கோவிந்தா கோவிந்தா என்ற சுவாமி நாமங்களை சொல்லுவது மிகவும் ரொம்ப சிறப்புன்னு எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். இந்த துளசி தீர்த்தம் வந்து ஒரு பித்தளை சொம்பை எடுத்துட்டு அதில் பச்சை கற்பூரம், துளசி, மூணு கிராம்பு எல்லாத்தையும் சேர்த்து பூஜை அறையில் வச்சுட்டு பெருமாள் பாடலை பாடிட்டே இருக்கணுங்க. அப்போ பெருமாள் நாமங்களை சொல்லும் போதும் அந்த பாட்டு பாடிக்கிட்டே இருக்கும்போதும் ஒரு புது வைப்ரேஷன் வந்து வருதுங்க. பூஜை அறையில் வச்சுட்டு நல்ல சக்திகளை வந்து அது அப்சர்வ் பண்ணிக்குது. அது அப்சர்வ் பண்ணி முடித்த உடனே பூஜை நேரம் இருக்குது பாருங்கள். அப்போ வந்து மூன்று முறை அந்த பூஜையெல்லாம் முடிச்சுட்டு நம்ம வைக்கும்போது இல்லை, ஃபஸ்ட்டு அந்த துளசி தீர்த்தத்தை தான் குடிக்கணும். மூன்று முறை அதை குடிச்சிட்டு எல்லோரும் வீட்டில் இருக்கவங்க, சிறியவங்க, பெரியவங்க, குழந்தைங்க எல்லாருமே அதை ஃபஸ்ட்டு வாங்கி சாப்பிட்டுடுங்க. சாப்பிட்டு முடிச்சுட்டு அதில் வந்து நல்ல ஒரு நோய் எதிர்ப்பு சக்தி கிடைக்கும் அதுக்கு. அப்போ உடல் சூடு குறையுது. இந்த சளி, ஆஸ்துமா அந்த பிரச்சனைக்கும் இது வந்து நல்ல ஒரு சொல்யூஷன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம் முன்னோர்கள் இந்த முறையை வந்து பின்பற்றி இருக்கிறதுனால இது ஒரு நல்ல ஒரு மருத்துவ குண ரீதியாகவும் இருக்குது, சுவாமிக்கு உகந்த ஒரு தீர்த்தமாகவும் இருக்குதுங்க. நம்ம முன்னோர்கள் நம்ம கூடயே இருக்கிற ஒரு ஃபீஸ் வாங்காத டாக்டர்னு கூட சொல்லலாம். அவ்வளோ திறமை அவங்க கிட்ட ஒளிஞ்சிக்கிட்டு இருக்குங்க. இந்த தொண்டை மான் மன்னன் கதை கேள்விப்பட்டிருங்க க பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சரி, அதை அவர் வந்து ரொம்ப பெருமாள் பக்தருங்க. அவர் அதீத பெருமாள் பக்தர்ன்றதுனால அவர் தங்கத்திலேயே பெருமாள் சிலையை செஞ்சு வச்சு தினம் தினம் பெருமாளுக்கு வந்து தங்கம், வெள்ளி, வாசனையுள்ள பூக்களை வச்சு அவர் வந்து அர்ச்சனை பண்ணிக்கிட்டு வந்தாருங்க. அவர் டெய்லி ஒரு நாள் சுத்தபத்தமாக குளிச்சுட்டு அதிகாலையிலே எழுந்து பெருமாளை வழிபடுறதுக்காக தங்கத்தில் பூ தங்கத்தில் பூக்கள், வெள்ளியில் பூக்கள், வாசனை பூக்கள் எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு சுவாமிக்கிட்ட போனார். போயிட்டு மூணு முறை ஃபஸ்ட்டு ஒரு வாட்டி பண்ணார். அது வந்து மண்ணாகவே மண்ணாகவே ஆயிடுச்சுங்க தங்கத்தில் பண்ணது. செகண்ட் டைமும் அது மாதிரி ஆயிடுச்சு, தேர்ட் டைமும் அது மாதிரி ஆயிடுச்சாம். மன்னனுக்கு ஒரே குழப்பம், எப்படி நம்ம இது செய்கிறோம், எப்படி இது மண்ணால் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு இவர் குழம்பி குழம்பி ரொம்ப டிஸ்டர்பாக இருந்தார். ஒரு டைம் சரி ரொம்ப டயர்டாக இருக்குன்னு சொல்லிட்டு தூங்குறதுக்கு போயிட்டார். தூங்கும்போது அவர் கனவுல வந்து பெருமாள் வந்து இது மாதிரி நீ உன்னுடைய குழப்பத்துக்கெலாம் தெளிவு கிடைக்கும், நீ பீமாவை போய் பாரு அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு மறைஞ்சிட்டாரு. இந்த மன்னனுக்கு டக்குன்னு தூக்கமும் கலைஞ்சிட்டுங்க. கலைஞ்சிட்டு அவர் எழுந்து உட்காந்துட்டு என்ன இன்னுமே இவருக்கு ரொம்ப குழப்பம் அதிகமாயிடுச்சு. உடனே அவங்க அரண்மனையில் இருக்கிற காவலர்களெல்லாம் கூப்பிட்டுட்டு நீ உடனே பீமா எங்கே இருக்காருன்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு வா அப்படின்னு சொன்ன உடனே இவங்களும் அரண்மனை காவலர்களும் அவரை கூட்டிகிட்டு வந்துட்டு மன்னன்கிட்ட ஒப்படைச்சாங்க. மன்னன்கிட்ட வந்தார். அவர் வந்து வயது முதிர்ந்த ரொம்ப வயசானவராக இருந்தார். அவர் வந்து குயவருங்க. அவர் வந்து குயவராம். அவர் வந்து ரொம்ப அதீத பெருமாள் பக்தராக இருக்காருன்னு சொ ரொம்ப பெருமாள் பக்தர். அதனால் மன்னன் அந்த குயவன் மண்பானை செய்யும் போதெல்லாம் கோவிந்தா கோவிந்தான்னு சொல்லிட்டு எந்த நேரமும் சுவாமியினுடைய நாமங்களை சொல்லிக்கிட்டே இருப்பாராம். தூங்கும்போதும் சாப்பிடும்போதும் கோவிந்தா கோவிந்தான்னு சொல்லிக்கிட்டே இருப்பாராம். அந்த குயவன் அவ்வளோ ஒரு பெருமாள் பக்தரான்னு சொல்லிட்டு மன்னருக்கு ரொம்ப ஆச்சரியமாகவும் பெருமிதமாகவும் இருந்துச்சு. அப்போ இறைவனுக்கு அவர் அப்போ இறைவனுக்கு வந்து நம்ம வந்து அதிக விலை உயர்ந்த பொருட்களை வச்சு தான் நம்ம வந்து பூஜை செஞ்சு செஞ்சால் நம்ம முன்னாடி வருவார் அப்படி கிடையாது. உண்மையான பக்தியும் மனம் மனம் நிறைவான அன்பா உண்மையான அன்பினால் நம்ம வந்து ஆண்டவன் ஆண்டவனை சீக்கிரமாக அடை அடையலாம். அதனால் நம்ம விலை உயர்ந்த பொருட்களை வச்சு தான் நம்ம வந்து வழிபட்டால் இறைவன் நம்மளுக்கு அருள் தருவார்னு கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு மன்னனுக்கு புரிஞ்சுதாங்க. அதனால் நம்ம வந்து வா கோவிந்தா கோவிந்தா என்ற நாமங்களை சொல்லி நம்ம வந்து பாவ பாவம் புண்ணியம் இருந்து அந்த வந்து நம்ம நல்ல ஒரு நிலைமை அடையிறதுக்கு இந்த பெருமாள் வந்து நமக்கு நல்ல வழி புரிவார்னு சொல்லிட்டு இந்த மன்னனுடைய மன்னனுடைய கதையினால் நமக்கு புரியுதுங்க. அதனால் ஏழைகளாக இருந்தாலும் பணக்காரங்களாக இருந்தாலும் உண்மையான அன்பு தான் நமக்கு வந்து என்றுமே நமக்கு மன நிம்மதியும் நல்ல ஒரு இதுவும் தரும்னு சொல்லிட்டு இந்த கதை உணர்த்துது. அதனால் நம்ம இந்த பெருமாள் புரட்டாசியில் இந்த பெருமாளை மனதார வழிபட்டு எல்லோரும் நலம் பெறலாங்க. Thanks for வாட்சிங்க.